அண்மைய தினங்களிலே திருவண்ணாமலை மாவட்டத்திலே ஒரு மீனவர் ஒருவருக்கு துவக்க சூடு அதாவது துப்பாக்கி சூடு ஒன்று ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது முதலாவது விடியம் இரண்டாவது கிட்டத்தட்ட இன்னொரு பதினைந்து இருபது நாட்களுக்கு முன்னாள் முல்லைத்தீவு சேர்ந்த பகுதியைச் சேர்ந்த ஒரு மீனவர் சமாசத்தினுடைய தலைவர் நேவியினால் அடிக்கப்படுகின்ற அந்த வீடியோக்கள் வெளியாலை வந்திருக்கிறது எல்லாரையுமே போய் அடித்திருக்கிறார்கள் அது தொடர்பாக மீட்டிங்கிலே அங்கே போலீஸ் உத்தியோகத்தில் சொல்லியிருந்தார் அப்படியான எந்த முறைப்பாடும் வடக்கிலே பதியப்படவில்லை என்று அந்த அடிவாங்கிய அந்த மீனவர் சமூகத்தைச் சேர்ந்த அந்த தலைவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு எம்எல்ஏ எம்எல்ஆர் இந்த ரெண்டும் போடப்பட்டும் அங்கே எழும்பி சொல்லப்பட்டது ஒரு அதிகாரியினால் முறைப்பாடு வேண்டாம் என்று சைன் என்று ஆனால் அன்றைய தினம் அவர்களால் என்னோட கதை போட சொல்லப்பட்டது இது தொடர்பாக போலீசார் இந்த விசாரணைகளை எடுக்கிறார்கள் இல்லை என்பதனால் ஹியூமன் முறைப்பாடு எந்த ஒரு நாட்டில் ஒருவர் போய் ஹியூமன் ரைட்ஸ்லே முறையிடுவார் போலீசார் தன்னுடைய முறைப்பாடுகளை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று நான் நினைக்கிறேன் வடக்கு மக்கள் ஒரு காலத்திலே தெளிவாக சொல்லுகிறேன் என்னுடைய தேசிய தலைவன் ஆண்ட காலத்தில் வடக்கிலே எங்களுடைய படகுகள் துடுப்புகளால் வலிக்கப்பட்ட படகுகள் ஒரு பயமும் இல்லாமல் கடலுக்கு போய் வந்தது நேவியங்களை வெட்டியது கொண்டது குமுதினி படுகொலை உட்பட்ட ஆயிரம் மக்கள் கொலை செய்யப்பட்டாலும் எங்கள் எங்களுடைய அண்ணன் தம்பிகளின் பாதுகாப்பில் என் உயிர் சொந்தங்கள் எங்களுடைய கடல்களில் துணி

இருக்கலாம் ஆனால் ஏமாறுவதற்கு தமிழன் முட்டாள் அல்ல நன்றி வணக்கம் பொழுது எனக்கு முன்பு பேசிய இன்னும் ஒரு அதாவது கடந்த காலங்களில் இந்த நாட்டில் வசூல் மன்னனாக இருக்கின்ற ஒரு மன்னன் என்கின்ற நபர் மக்களுடைய பணத்தை களவாடிவிட்டு தேர்தலில் மோசடி செய்துவிட்டு இருக்கின்ற ஒரு மன்னன் எங்களை பற்றி பொய்யான குற்றச்சாட்டுகளை முன்வைக்கும் அதாவது அவ்வாறான குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்ற நபர் அதாவது அந்த நபருக்கு நாங்கள் சொல்லுகின்ற ஒரே விட வேறு அதாவது இனிமேலும் பைத்தியம் விளையாட வேண்டாம் நீங்கள் பைத்தியம் என்பது எல்லோருக்குமே தெரியும் பெண்களை கண்டால் பைத்தியம் பிடித்து அலைகின்ற தமிழர்களுக்கு எதிராக பைத்தியம் காட்டுகின்ற அது மாத்திரமல்ல தமிழர்களுக்கு எதிராக பைத்தியம் காட்டுகின்ற பெண்களை கேவலப்படுத்துகின்ற மலையக மக்களை கேவலப்படுத்துகின்ற ஒரு ஒரு நரிச்சனமான நபர் என்றால் வேறு யாரும் அல்ல நீ என்பதும் இந்த சபைக்கு மாத்திரமல்ல எல்லோருக்கும் தெரியும் அதனால் தான் அதனால் தான் கௌரவ சபை தலைவர்களை நான் குறிப்பிட்டேன் நாய் வந்து நாய் வந்து தனது உண்ட உணவை மீண்டும் அது உண்டுமாக இருந்தால் தான் தான் வாந்தி எடுத்து அது மீண்டும் அதை உண்டுமாக இருந்தால் அது அதற்கு தீர்க்க முடியாத நோய் இருக்கின்றதே அதனால் இவ்வாறான நபர்களுக்கு இவன் பைத்தியம் என்று எல்லோருக்கும் தெரியும் தனக்கும் தெரியும் ஆனால் தான் பைத்தியக்காரன் இல்லை என்று கூறுவதன் மூலமாக இவனுக்கு மருந்து கிடையாது உனது நோய்க்கு மருந்து கிடையாது தம்பி அவர்களே அதனால் உனது மன்னனுடைய விளையாட்டை காட்டிக் கொண்டிருங்கள் எதிர்காலத்தில் யாழ்ப்பாணத்து மக்களை உங்களை அடித்து வரட்ட போகின்றார் உன்னை யாழ்ப்பாணத்து மக்களை அடி

படி கொடுப்பதற்கு தயாராகி வருகிறார் என்பதைக் கொள்ளும்